ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் செல்வ மகள் திட்டம் சுகன்யா சம்ரிதி யோஜனாவை பற்றி பார்க்கலாம். பேரண்ட்ஸோட மிக முக்கியமான ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா மேரேஜ் அண்ட் எஜுகேஷன். பெண் குழந்தைங்களுக்கு ஃபினான்சியல் செக்யூரிட்டி ஸ்டில் மேரேஜ் வரைக்கும் தேவைங்கிறனால டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் இந்த ஸ்கீமை கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்த ஸ்கீமோட கரண்ட் இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ். இது மற்ற இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஆப்ஷன்ஸான ஃபிக்ஸ்டு டெபாசிட், பாண்ட் எல்லாத்தையும் விட ரொம்ப அதிகம். இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் குவார்ட்டர்லி பேசிஸில் ஒவ்வொரு த்ரீ மந்த்ஸ்க்கு ஒன்ஸும் சேஞ்ச் ஆகும். பத்து வயசு குறைவான பெண் குழந்தை பேரில் இதை ஸ்டார்ட் பண்ணலாம். இதோட மெச்சூரிட்டி பீரியட் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ். இடையில குழந்தைகளோட எஜுகேஷன் அல்லது மேரேஜ்க்காக நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் அமௌண்ட்டை எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் பதினெட்டு வயசில் திருமணம் பண்ணுறீங்கன்னா ச மேரேஜ் சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணி இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணலாம். இந்த ஸ்கீமோட அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா completely tax free and hundred percent safest investment plus உங்களுக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் கிடைக்கும். நீங்கள் இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம சேனலில் எந்த வீடியோ போட்டாலும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த ஸ்கீமை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா பேங்க்லேயோ அல்லது போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு பெண் குழந்தை பேரில் ஒரு அக்கௌண்ட் மட்டும்தான் ஓப்பன் பண்ண முடியும். பேரண்ட்ஸ் அல்லது கார்டியன் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். ஒரு ஃபேமிலியில் எத்தனை பெண் குழந்தை இருந்தாலும் ரெண்டு குழந்தைக்கு மட்டும்தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியும். இன்கேஸ் ரெண்டாவதாக ட்வின்ஸ் பெண் குழந்தை பிறந்தால் அதுக்கு மட்டும் எக்ஸப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் பர்த் சர்டிஃபிகேட் காமிச்சு ரெண்டு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமோட மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒன் இயருக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ். அதிகமான மக்கள் பயணம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அமௌண்ட்டை ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் நீங்கள் ஒன் இயருக்கு ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த ஸ்கீமை இடையில ஸ்டாப் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப கம்மியான இன்ட்ரெஸ்ட், அதாவது ஃபோர் பர்சன்ட் தான் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். இடையில நீங்கள் மறுபடியும் கண்டினியூ பண்ணணும்னா ஃபிஃப்டி ருபீஸ் பெனால்ட்டி கட்டிட்டு நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணுங்கிறதுனா பர்த் சர்டிஃபிகேட், குழந்தையோட பர்த் சர்டிஃபிகேட் ரொம்ப மேண்டட்ரி. இதோட ஐடென்டி ப்ரூஃப் என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா பேரண்ட் அல்லது லீகல் கார்டியனோட PAN card, Aadhaar card, ration card, driving licence, passport இதில் ஏதாவது ஒன்று வச்சு நீங்கள் ஐடென்டி ப்ரூஃபாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது ரெசிடென்சி ப்ரூஃப் என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா passport, ration card, electricity bill, telephone bill, driving licence இதில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம்.
செல்வ மகள் திட்டத்தில் உங்களோட இயர்லி டெபாசிட் என்ன, அதோட investment period fourteen years invest பண்ணும்போது மெச்சூரிட்டி அமௌண்ட் ஃபோர்டீன் இயர்ஸில் எவ்வளோ கிடைக்கும், டுவெண்ட்டி ஒன் இயர்ஸில் எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். நீங்கள் suppose yearly two fifty rupees invest பண்ணுறீங்கன்னா உங்களோட டோட்டல் டெபாசிட் அமௌண்ட் வந்து three thousand five hundred rupees. Fourteen இயர்ஸில் உங்களுக்கு எவ்வளோ மெச்சூரிட்டி அமௌண்ட் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா six thousand eight sixty four rupees கிடைக்கும். இதே டுவெண்ட்டி ஒன் இயர்ஸில் உங்களுக்கு twelve thousand two twenty eight rupees கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் இயர்லி தௌசண்ட் ருபீஸ் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா டோட்டல் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் தௌசண்ட். உங்களோட ஃபோர்டீன் இயர்ஸில் உங்களோட மெச்சூரிட்டி அமௌண்ட் பார்த்தீங்கன்னா twenty seven thousand four fifty four rupees. இந்த டுவெண்ட்டி ஒன் இயர்ஸில் உங்களுக்கு forty eight thousand nine twelve rupees உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இயர்லி ஃபைவ் தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா உங்களோட டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி தௌசண்ட். உங்களுக்கு ஃபோர்டீன் இயர்ஸில் எவ்வளோ மெச்சூரிட்டி அமௌண்ட் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா one lakh thirty seven thousand two seventy rupees கிடைக்கும். இதே உங்களுக்கு டுவெண்ட்டி ஒன் இயர்ஸில் பார்த்தீங்கன்னா two lakhs forty four thousand five sixty rupees கிடைக்கும். நீங்கள் yearly twelve thousand rupees invest பண்ணுறீங்கன்னா உங்களோட டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டானது one lakh sixty eight thousand பண்ணுவீங்க. அதுக்கு உங்களுக்கு ஃபோர்டீன் இயர்ஸில் three lakh twenty nine thousand four forty nine rupees கிடைக்கும். இதே உங்களுக்கு டுவெண்ட்டி ஒன் இயர்ஸில் எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா five lakhs eighty six thousand nine forty four rupees maturity அமௌண்ட்டாக உங்களுக்கு கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் இயர்லி ஃபிஃப்டி தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அது உங்களோட டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டானது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா செவன் லேக் பண்ணுவீங்க. அதுக்கு உங்களுக்கு எவ்வளோ ஃபோர்டீன் இயர்ஸில் எவ்வளோ மெச்சூரிட்டி அமௌண்ட் கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா thirteen lakhs seventy two thousand seven nought three rupees கிடைக்கும். இதே நீங்கள் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸில் மெச்சூரிட்டி அமௌண்ட் பார்த்தீங்கன்னா twenty four lakhs forty five thousand five ninety nine rupees உங்களுக்கு கிடைக்கும். சப்போஸ் நீங்கள் இயர்லி ஒன் லேக் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அதுக்கு உங்களோட டோட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் லேக்ஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. அதுக்கு ஃபோர்டீன் இயர்ஸில் மெச்சூரிட்டி அமௌண்ட் எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா twenty seven lakhs forty five thousand four nought five rupees உங்களுக்கு கிடைக்கும். இதே டுவெண்ட்டி ஒன் இயர்ஸில் உங்களோட மெச்சூரிட்டி அமௌண்ட் பார்த்தீங்கன்னா forty eight lakhs ninety one thousand one ninety eight rupees உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் சப்போஸ் இயர்லி மேக்ஸிமம் அமௌண்ட்டான one and half lakhs one point five lakhs invest பண்ணும்போது உங்களோட டோட்டல் டெபாசிட் அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஒன் லேக்ஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அதுக்கு உங்களுக்கு ஃபோர்டீன் இயர்ஸில் எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா forty one lakhs eighteen thousand one nought eight rupees கிடைக்கும். உங்களுக்கு டுவெண்ட்டி ஒன் இயர்ஸில் இது எவ்வளோ கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அமௌண்ட்டான seventy three lakhs thirty six thousand seven ninety six rupees உங்களுக்கு மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக கிடைக்கும்.
ஸோ இந்த ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா மினிமமாக இன்வெஸ்ட் பண்ணி மேக்ஸிமம் ரிட்டர்ன்ஸை பெறலாம். இதோட இன்ட்ரெஸ்ட் ரேட் ரொம்ப ஹையாக இருக்கிறதுனால நீங்கள் அதிகமான பெனிஃபிட்ஸை பெறலாம். ரெண்டாயிரத்தி இருபதில் செல்வமகள் ஸ்கீமில் கவர்மெண்ட் சில சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் இயர்லி இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டை ஆனால் டூ ஃபிஃப்டி ருபீஸை நீங்கள் ஃபைவ் இன்டர்வல்ஸில் பே பண்ணலாம். ஸோ அதிகப்படியான low and lower middle class people இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணுவாங்க. இது வரைக்கும் ஒரு கோடிக்கு அதிகமான அக்கௌண்ட் ஓப்பன் ஆயிருக்கு. இந்தியாவிலேயே தமிழ்நாட்டில் தான் அதிகமான செல்வமகள் அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் ஆயிருக்கு. இதற்கு அடுத்தபடியாக யூபி, உத்தரப்பிரதேஷ். இந்த அக்கௌண்ட்டை நீங்கள் வேறு ஊருக்கோ அல்லது வேலை மாதிரியோ போகும்போது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு நீங்கள் ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி சேஞ்ச் பண்ணலாம். நீங்கள் ப்ரீமியம் அமௌண்ட், அதாவது மாதத்தவணை அமௌண்ட்டை இ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். பேங்க் அக்கௌண்ட் வழியாக பண்ணலாம். இதற்கு முன்னாடி நீங்கள் கேஷாவோ அல்லது செக்காவோ பே பண்ண வேண்டியதாக இருந்தது. டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு எந்த இன்ட்ரெஸ்ட்டும் கிடைக்காது. ஸோ ஃபிஃப்டி பர்சன்ட் அமௌண்ட்டை நீங்கள் எடுக்கணும்னா எயிட்டீன் இயர்ஸ் கம்ப்ளீட் ஆன உடனே எடுக்கலாம். அல்லது டென்த் பாஸ் பண்ண சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணி பார்ஷியல் வித்ட்ராவல் பண்ணலாம். இந்த அமௌண்ட்டை நீங்கள் ஹையர் எஜுகேஷனுக்கு யூஸ் பண்ணலாம். நீங்கள் மொத்த டோட்டல் அமௌண்ட்டையும் எடுக்கணும்னா ஃபைவ் இன்டர்வல்ஸில் எடுக்கலாம். திருமணத்துக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி எடுக்கலாம், அல்லது ஆஃப்டர் த்ரீ மந்த்ஸ் மேரேஜ்க்கு அப்புறம் நீங்கள் சர்டிஃபிகேட் மேரேஜ் சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணி எடுக்க எடுக்கலாம். எப்படி எப்படி அக்கௌண்ட்டை மெச்சூரிட்டி பீரியடுக்கு முன்னாடியே க்ளோஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் க்ளோஸ் பண்ணலாம். இன்கேஸ் சம்டைம்ஸ் ஏதாவது மெடிக்கல் எமர்ஜென்சி, கார்டியன்ஸ் ப்ராப்ளம் போன்ற காரணங்களால் நீங்கள் ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடியே க்ளோஸ் பண்ணலாம். பட் வந்து உங்களுக்கு interest rate post office saving அக்கௌண்ட்டில் என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் தருவாங்களோ அதை தான் உங்களுக்கு பே பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ்க்கு இந்த ஸ்கீமை twenty one years or eighteen இயர்ஸ்க்கு நீங்கள் கண்டினியூ பண்ணும்போது அதிகப்படியான வட்டி, அதாவது நீங்கள் எயிட் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் பெறலாம். ஸோ உங்களுக்கு அதிகமான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். Thanks for வாட்சிங்.